அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நமக்கு டிஎன்பிஎஸ்சி மேக்ஸில் குறிப்பாக Time and work அப்படின்ற சாப்டரில் நமக்கு group four, group two, group one இந்த எல்லா எக்ஸாம்லேயும் காமனாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டுலேருந்து ஒரு மூணு கேள்வி கேட்பாங்க. அதில் வந்து ஒரு சில மாடல் மட்டும் ரிப்பீட்டடாக கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வரேன். அதே மாதிரி எல்லா மாடலையும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இதில் வந்து பார்ட் ஒன் வீடியோவை எடுத்துக்கோங்க. அடுத்து வரக்கூடிய பார்ட்டில் நான் மீதி இருக்கிற எல்லா மாடலையும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன். சரி, ஓகே, நம்ம இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் முத முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஓகேவா? சரி, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் கேள்வி பாருங்கள். அமுதா ஒரு சேலையை பதினெட்டு நாட்களில் நெய்வார். அஞ்சலி அமுதாவை விட நெய்வதில் இரு மடங்கு திறமைசாலின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் கீவேர்டு நமக்கு, இரு மடங்கு திறமைசாலி. அடுத்ததாக இருவரும் இணைந்து நெய்தால் அந்த சேலையை எத்தனை நாட்களில் நெய்து முடிப்பார்னு கேட்டிருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இருவரும் இணைந்து நெய்தால் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கீவேர்டு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு அமுதா அப்படின்றவங்களை ஏன்னு எடுத்துக்கிறேன், அஞ்சலி அப்படின்றவங்கள பின்னு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ஏ அப்படின்றவங்க பதினெட்டு நாளில் முடிக்கிறாங்க. ஓகேவா? இப்போ ஏ அப்படின்றவங்க நமக்கு பதினெட்டு நாளில் முடிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பின்றவங்க நமக்கு எவ்வளோ நாளில் முடிக்கிறாங்கன்னு தெரியாது, ஆனால் வந்து ரெண்டு மடங்கு வேலைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ பாருங்கள், ஏ அப்படின்றவங்க ஒரு மடங்கு வேலைன்னு எடுத்துக்கிட்டால் ஒரு நாளைக்கு ஒரு வேலைன்னு செஞ்சு இவங்க பதினெட்டு நாளில் முடிக்கிறாங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா நான் பி கிட்ட ரெண்டு பங்கு திறமைன்னு சொன்னாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு அவங்க ரெண்டு பங்கு வேலை செய்கிறாங்க. அப்போ ஏ செஞ்சதை விட இவங்க எவ்வளோ நாளில் முடிப்பாங்கன்னா பாதி நாள்லேயே முடிச்சிருவாங்க. அப்போ ஒன்பது நாளில் முடிச்சிருவாங்கன்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ பாருங்கள், நம்ம கொஸ்டினில் என்ன கேட்டிருக்காங்கன்னா இருவரும் இணைந்து. அப்போது ஏபி ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இப்போ பாருங்கள், நமக்கு ஏ வந்து பதினெட்டு நாள், பி வந்து ஒன்பது நாள். இப்போ ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி வேலை செய்கிறாங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், நமக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். எல்சிஎம் கண்டுபிடிச்சோன்னா நமக்கு வரக்கூடிய பதினெட்டுன்னு தான் வரும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒம்பது பதினெட்டுன்னு போடுவோம், இங்கே வந்து ஓர் ஒம்பது ஒம்போதுன்னு போடுவோம். கரெக்டாக? இப்போ ஒன்பது காமனாக இருக்குது, நம்ம கீழே எடுத்துகிட்டு போயிடுவோம். அப்புறம் ஓ ரெண்டு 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 ஒம்பது நமக்கு பதினெட்டுன்னு வரும். ஓகேவா? இப்போ பாருங்கள், மொத்தமாக இருக்கிறது இது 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 வந்து நமக்கு ஏ, இது வந்து நமக்கு பி. கரெக்டாக? இப்போது மொத்தமாக இருக்கிற அந்த பதினெட்டு வேலையை ஏ வந்து பதினெட்டு நாளில் முடிக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு வேலை கொடுப்பாரு. பி வந்து ஒன்பது நாளில் முடிக்கணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு வேலைன்னு கொடுத்தா நமக்கு முடிக்க முடியும். இப்போ பாருங்கள், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு நமக்கு மொத்தமாக செய்யக்கூடிய வேலை வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிறது ரெண்டையும் ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிங்கன்னா நமக்கு மூணுன்னு வரும். அப்போது ஒரு நாளைக்கு மூணு பங்கு வேலை கொடுக்குறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. மொத்தமாக இருக்கிறது பதினெட்டு வேலை இருக்குது. அப்போ பதினெட்டை நமக்கு மூணால் வடி வகுத்தீங்க அப்படின்னா நமக்கு வரக்கூடியது ஆறுன்னு வரும். இந்த ஆறு அப்படின்றது தான் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்கக்கூடிய நாட்களாக வரும். ஓகேவா? இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறு நாட்கள். ஓகேவா? தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ அடுத்த அடுத்த கேள்வி பாருங்கள். ஏ ம ஏ மற்றும் பி என்ற இரு குழாய்கள் தண்ணீர் தொட்டியை முறையே பதினெட்டு மற்றும் இருபத்தி நாலு நிமிடங்களில் நீர் நிரப்பும். இரு குழாய்களையும் ஒரே நேரத்தில் திறந்துவிட்ட பின் தண்ணீர் தொட்டி பன்னிரெண்டு நிமிடங்களில் முழுமையாக நிரம்ப வேண்டும் எனில், இங்கே ஒரு கண்டிஷன் சொல்கிறாங்க பாருங்கள், பன்னிரெண்டு நிமிடங்களில் முழுமையாக நிரம்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனில் பி பிஐ வந்து எத்தனை நிமிடங்களில் அடைக்கப்பட வேண்டும்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ஏபி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குழாய், அதாவது பைப் இருக்குங்க. அது வந்து ஒரு தண்ணி தொட்டியை போய் நிரப்புது.
அப்போது ஏ அப்படின்றது பதினெட்டு நிமிஷத்துலையும் பி அப்படின்றது இருபத்தி நாலு நிமிஷத்துலையும் நிரப்புதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கண்டிஷன் தெரியும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ஏ இங்கே பி நமக்கு பதினெட்டு நிமிஷத்தில் நிரப்புது ஏ, பி வந்து இருபத்தி நாலு நிமிஷத்தில் நிரப்புது. நமக்கு அந்த இடத்துல மொத்தமாக செய்யக்கூடிய வேலை எவ்வளோன்னு நமக்கு தெரியணும். அப்போ என்ன பண்ணுவோம்னா எல்சிஎம் கண்டுபிடிப்போம். எல்சிஎம் போடுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு மூவாறு பதினெட்டுன்னு கிடைக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஆறு இருபத்தி நாலுன்னு வரும் கரெக்டாக. இப்போ ரெண்டுத்துலேயும் காமனாக இருக்கிறது ஆறு தான் இருக்குது. அந்த ஆறை மட்டும் கீழே எடுத்துகிட்டு வந்துருங்க. மீதி இருக்கிறது இந்த மூணுக்கும் நாலுக்கும் எதுவும் காமனாக இல்லை. அப்போ ரெண்டையும் அப்படியே டேரெக்டாக பெருக்குனீங்க அப்படின்னா மூணாங்க பன்னெண்டுன்னு வரும். அந்த பன்னெண்டு அப்படியே கீழே எடுத்துகிட்டு வந்து இதையும் பெருக்கிருங்க. இப்போ மொத்தமாக பண்ணிங்கனாக்கா நமக்கு எழுபத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். இந்த எழுபத்தி ரெண்டுன்றது நமக்கு மொத்த வேலை, அதாவது இது வந்து எல்சிஎம்னு சொல்லலாம். ஓகேவா? இப்போ நமக்கு இந்த இடத்துல செய்ய வேண்டிய வேலை எவ்வளோ இருக்குன்னா மொத்தமாக எழுபத்தி ரெண்டு வேலை இருக்குது கரெக்டாக. இப்போ இந்த எழுபத்தி ரெண்டு வேலையை ஏ வந்து பன்னெண்டு நிமிஷத்தில் முடிக்கணும் அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ வேலை முடிக்கணும்னு கணக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோனா நாலு பங்கு வேலை செய்யணும் கரெக்டாக. நமக்கு நாலு பங்கு வேலை செஞ்சால் நமக்கு பதினெட்டு நிமிஷத்தில் முடிக்க முடியும். இதுவே நமக்கு இப்போ பி பாருங்கள், பி வந்து ஒரு ஒரு நிமிஷத்தில் மூணு பங்கு வேலை செய்யணும். மூணு பங்கு வேலை செஞ்சால் நமக்கு மொத்தம் எழுபத்தி ரெண்டு வேலையை இருபத்தி நாலு நிமிஷத்தில் முடிக்க முடியும். இப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து நமக்கு ஏழு பங்கு வேலை கொடுக்குறாங்க. ஓகேவா? இப்போ நமக்கு என்ன கொஸ்டினில் கேட்குறாங்க அப்படின்னா மொத்தமாக வந்து பன்னிரெண்டு நிமிஷத்துலேயே அந்த தொட்டி வந்து நிரம்பிடணும்னு சொல்லி ஒரு கண்டிஷன் சொல்லிட்டாங்க. இப்போ பன்னெண்டு நிமிஷத்தில் அந்த தொட்டி நிரம்பணும். ஓகேவா? இப்போ இந்த பன்னெண்டு நிமிஷத்தில் நமக்கு பிஏ மட்டும் அடைக்க சொல்கிறாங்க. ஓகேவா? அது எந்த நிமிஷத்தில் நீங்கள் போய் அடைப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு தொட்டி நிரம்பியிருக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு ஏவை எடுத்துக்கிறேன், ஏன்னா பிஏ தான் அடைக்க போகிறோம். இப்போ ஏ வந்து அப்போ ஃபுல்லாக அந்த வேலையை ஃபுல்லாக செஞ்சுட்டே தான் இருக்கும், கடைசி வரைக்கும் செஞ்சுட்டே தான் இருக்கும். அப்போ அந்த பன்னெண்டு நிமிஷத்துக்கும் பி வந்து எவ்வளோ வேலை செஞ்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு பங்கு வேலை செய்யுது. அப்போ அந்த பன்னெண்டு நிமிஷத்துக்கு எவ்வளோ செஞ்சுருக்கோன்னா நாற்பத்தெட்டு பங்கு வேலையை வந்து ஏ செஞ்சுருக்கும் கரெக்டாக. நாற்பத்தெட்டு பங்கு வேலையை வந்து ஏ செஞ்சு கொடுத்துருக்கும் அந்த பன்னெண்டு நிமிஷம் ஃபுல்லாக. அப்போது பி வந்து இடையில ஏதோ ஒரு பர்டிகுலர் டைமில் வந்து நம்ம அந்த பி பைப்பை வந்து ஆஃப் பண்ணுறோம். அப்போ அது எந்த நிமிஷத்தில் நம்ம ஆஃப் பண்ணுறோன்னு கேட்குறாங்க. இப்போ மொத்தமாக இருக்கிறது எழுபத்தி ரெண்டு, அதில் வந்து ஏ வந்து ஃபுல்லாக செஞ்சால் கூட நமக்கு நாற்பத்தெட்டு தான் செஞ்சு கொடுக்குது கரெக்டாக. அப்போது மீதி இருக்கிற வேலையை செய்கிறது யாருன்னா நமக்கு பி அப்படின்ற பைப்பு கரெக்டாக. இப்போ நீங்கள் மைனஸ் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு இருபத்தி நாலுன்னு கிடைக்கும். இந்த இருபத்தி நாலு வேலையை தான் வந்து யார் செய்கிறாங்கன்னா பின்ற பைப்பு செய்யுது. ஓகேவா? இப்போ பியோட ஒரு நிமிஷத்தில் எவ்வளோ செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மூணு பங்கு வேலை செய்யுது. இப்போ இந்த மூணை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இங்கே வகுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா எவ்வளோ கிடைக்கும், எட்டு மூணு இருபத்தி நாலு கரெக்டாக. அப்போ நமக்கு எட்டு தான். ஓகேவா? கரெக்ட், நமக்கு எட்டு தான் கிடைக்கும். ஏன்னா இருபத்தி நாலு நம்ம மூணால் தான் வகுக்கிறோம் கரெக்டாக. ஏன்னா மூணு பங்கு தானே செய்யுது பி. அப்போ ஓகே தான், சரியாக தான் போச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எட்டு நிமிஷத்தில் நமக்கு இந்த பி பைப்பை க்ளோஸ் பண்ணுறோம். ஓகேவா? சமு புரியும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா இன்னொரு டைம் சொல்லிடுறேன் பாருங்கள்.
இப்போ ஏபி அப்படின்னு ரெண்டு பைப் இருக்குது. அதில் வந்து ஏ வந்து பதினெட்டு நிமிஷம், பின்றது இருபத்தி நாலு நிமிஷம், ரெண்டும் சேர்ந்து எவ்வளோ வேலை செய்ய போகுதுன்னா எழுபத்தி ரெண்டு வேலையை செய்ய போகுது. கரெக்டாக? இதில் நம்ம பி பைப்பை மட்டும் ஏதோ ஒரு பர்டிகுலர் டைமில் நம்ம கட் பண்ணி விடுறோம். அது எந்த டைமிங்கில் தான் கேட்குறாங்க. அப்போது ஏ பைப்பு நமக்கு அந்த பன்னெண்டு நிமிஷமும் ஃபுல்லாக தான் ஒர்க் பண்ணும். கரெக்டாக? அப்போ அந்த ஏ பைப்போட ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ வேலை செய்யுதுன்னா நமக்கு நாலு வேலை செஞ்சு கொடுக்குது. நாலு வேலை செய்யுதுன்னா பன்னெண்டு நிமிஷத்தில் எவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம்னா நாற்பத்தெட்டு வேலை செஞ்சுருக்கோம். நமக்கு மொத்தமாக இருக்கிறது எழுபத்தி ரெண்டு வேலை இருக்குது. அந்த எழுபத்தி ரெண்டு வேலையில் ஏ வந்து நாற்பத்தெட்டு முடிச்சு கொடுத்துருச்சு அப்படின்னா மீதி இருக்கிறது இருபத்தி நாலு வேலை இருக்குது. அந்த இருபத்தி நாலு வேலையும் யார் செய்வாங்கன்னா பி தான் செய்வாங்க. கரெக்டாக? அப்போ அந்த பி செய்யும் போது பியோட ஒரு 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 நிமிஷத்தில் எவ்வளோ செய்யுதுன்னா அது மூணுன்னு செய்யுது, மூணு வேலை செய்யுது. ஓகேவா? இப்போ அந்த மூணு எடுத்துகிட்டு வந்து அந்த இருபத்தி நாலு வகுத்தாங்கன்னா நம்ம வரக்கூடியது எட்டு. அப்போ அந்த எட்டு நிமிஷத்தில் நம்ம பி பைப்பை க்ளோஸ் பண்ணிட்டோம்னு அர்த்தம். ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து அடுத்தது பாருங்கள். அடுத்ததாக ஆழ்துளை கிணறு தோண்டும் வேலையாட்கள் ஒரு நாளில் இருபத்தி ரெண்டு அடிகள் துளையிடுகிறார்கள் எனில் நூற்றி பத்து அடிகள் ஆழத்தில் உள்ள நீரோட்டத்தை அடைய எத்தனை நாட்கள் ஆகும்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், ஒரு நாளில் அப்படின்னு சொல்லிட்டாங்களா? ஒரு நாளில் இருபத்தி ரெண்டு அடிகள்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வேலை. ஓகேவா? நமக்கு எப்பயுமே வேலை கொடுத்தாங்கன்னா கீழே தான் வச்சுக்கணும். மற்ற எது கொடுத்தாலும் ஆட்கள் நாட்கள் எல்லாமே வந்து மேலே வச்சுக்கணும். ஓகேவா? இதில் அவங்க ஆட்களை பற்றி பேசவே இல்லை. ஆனால் நமக்கு நாட் இது மட்டும் சொல்லியிருக்காங்க, வேலை மட்டும் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு நாளில் இருபத்தி ரெண்டு அடி தோன்றாங்க. ஓகேவா? இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா நமக்கு நூற்றி பத்து அடி ஆழம் இருக்குது, அதை அடையிறதுக்கு எத்தனை நாள் வேணும்னு கேட்குறாங்க. அப்போ இங்கே மேலே எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, கீழே வந்து நமக்கு நூற்றி பத்துன்னு கொடுத்துருங்க. ஏன்னா இதுவும் வந்து வேலை தான், இதுவும் வந்து வேலை தான். வேலை எப்பவுமே கீழே வச்சுக்கணும். மற்ற எது கொடுத்தாலும், நாட்கள் கொடுத்தாலும் சரி, ஆட்கள் கொடுத்தாலும் சரி, எது கொடுத்தாலும் மேலே வச்சுக்கணும். இப்போ ரெண்டு டீம் கனெக்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஏ டீமுன்ற மாதிரியும் இது வந்து பி டீமுன்ற மாதிரியும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நமக்கு டேரெக்டாக அடிக்க போகிறோம். அடிச்சிங்கன்னா ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டுன்னு வரும். இதை ஒரு பதினொன்று பதினொன்று ஒரு ஜீரோன்னு கிடைக்கும். கரெக்டாக? மறுபடியும் அடிச்சிங்க அப்படின்னா இது வந்து நமக்கு அஞ்சுன்னு கிடைக்கும். அப்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சு நாள் ஆகும். நூற்றி பத்து அடி தோண்டணும் அப்படின்னா நமக்கு அஞ்சு நாள் ஆகும். நமக்கு டி தான் சரியான ஆன்சர். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள். இரநூத்தி எண்பது நபர்கள் ஒரு விமானத்தில் இருமுறை பயணம் செய்கின்றனர் எனில் அவ்விமானத்தில் ஆயிரத்தி நானூறு நபர்கள் எத்தனை முறை பயணம் செய்யலாம்னு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இரநூத்தி எண்பது பேர் ரெண்டு முறை பயணம் செய்யணும். அப்போ ஒரு முறைக்கு எத்தனை பேர் போவாங்கன்னா நூற்றி நாற்பது பேர்னு போவாங்க. கரெக்டாக? ஒரு ஒரு டைம் போகணும் அப்படின்னா நமக்கு நூற்றி நாற்பது பேர். இப்போ நமக்கு மொத்தமாக எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா ஆயிரத்தி நானூறு பேர் இருக்கிறாங்க. கரெக்டாக? இப்போ அந்த ஆயிரத்தி நானூறு பேரை நமக்கு நூற்றி நாற்பதால் வகுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடுங்க. இதை அடிச்சிங்கன்னா பத்துன்னு கிடைக்கும். அப்போ ஆயிரத்தி நானூறு பேரும் போகணும் அப்படின்னா நமக்கு பத்து முறை வந்து அவங்க பயணம் செய்யணும். ஓகேவா? அடுத்த கேள்வி பாருங்கள். பன்னிரெண்டு உழவர்கள் ஒரு வயலை நாற்பத்தி ஒன்பது நாட்களில் உழுவர். இருபத்தி ஒரு உழவர்கள் வயலை உழுதால் எத்தனை நாட்கள் வேலை சாரி எத்தனை வேலை நாட்கள் குறையும்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், பன்னிரெண்டு பேர் வேலை செய்கிறாங்க.
அதே மாதிரி நாற்பத்தி நாலு நாளில் முடிச்சிடுறாங்க. ஓகேவா? இப்போ நமக்கு வேலை ஒரு வயல்னு கொடுத்துட்டாங்க, அதனால நமக்கு பிரச்சனை இல்லை. நம்ம கீழே வந்து ஒன்று இருக்கிறதா தான் அர்த்தம். மேலே வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆட்களையும் நாட்களையும் மேலே போடுவோம். கரெக்டாக? அப்போ இங்கே பன்னெண்டுன்னு இருக்கும், இங்கே வந்து நாற்பத்தி ஒன்பதுன்னு இருக்கும். இது ஏ டீமு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு உழவர்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு ஆட்கள் தெரியும், நமக்கு எத்தனை நாட்கள் தான் கேட்குறாங்க. நாட்கள் வந்து நமக்கு எக்ஸு, அதே ஒரு வயல் தான். அப்போ நமக்கு கீழே ஒன்று போட்டாலும் சரி போடலாலும் சரி. இப்போ மேலே இருக்கிறத நம்ம டேரெக்டாக அடிக்கலாம். இதை பாருங்கள், மூ ஏழு இருபத்தி ஒன்றுன்னு அடிக்கலாம். இதை வந்து ஏழு ஏழு நாற்பத்தொம்போதுன்னு அடிக்கலாம். கரெக்டாக? மறுபடியும் அடிச்சிங்கன்னா ஒரு மூ மூணு நாமு பன்னெண்டு. ஓகேவா? இப்போ இது ரெண்டையும் நீங்கள் பெருக்கினீங்கன்னா நமக்கு இருபத்தெட்டுன்னு கிடைக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு நாள் ஆகும். ஓகேவா? இதுக்கு ஆன்சர் வந்து நமக்கு ஏ தான் கரெக்டு. அடுத்த கேள்வி, அறுபது வேலையாட்கள் ஒரு பருத்தி நூல் உண்டையை நூற்க ஏழு நாட்கள் தேவைப்படுகிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், ஒரு பருத்தி உண்டை நூல் தான் சொல்லியிருக்காங்க, அதனால் பிரச்சனை கிடையாது. நமக்கு அறுபது பேர் இருக்கிறாங்க, அதே மாதிரி ஏழு நாள் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? அடுத்ததாக நாற்பத்தி ரெண்டு வேலையாட்கள் எத்தனை நாளில் செஞ்சு முடிப்பாங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ நாற்பத்தி ரெண்டு இந்த பக்கம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வேலையாட்கள் கண்டுபிடிக்கிறதுக்காக எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். ஓகேவா? ஒரு ஏழு ஏழு ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு. இதை மறுபடியும் அடிச்சிங்கன்னா நமக்கு பத்துன்னு கிடைக்கும். அப்போ பத்து நாளில் முடிச்சிருவாங்க. ஓகேவா? இதுக்கு ஆன்சர் வந்து ஏ தான் கரெக்டு. அடுத்த கேள்வி பாருங்கள். ஏ பி முறையே ஒரு குறிப்பிட்ட வேலையை பத்து கமா பதினைந்து நாட்களில் செய்து முடிக்கின்றனர் எனில் இருவரும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ஏன்னு இருக்கிறாங்க, பின்னு இருக்கிறாங்க. இப்போ ஏ செஞ்சால் பத்து நாளும் பி செஞ்சால் பதினஞ்சு நாளும் சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யணும் அப்படின்னா நமக்கு காமனாக எத்தனை வேலை இருக்குன்னு தெரியணும். அதுக்காக எல்சிஎம் கண்டுபிடிப்போம். இதை வந்து நமக்கு ரெண்டு அஞ்சு பத்துன்னு போடுவோம். இதை வந்து மூணு அஞ்சு பதினஞ்சுன்னு போடுவோம். இப்போ அஞ்சு காமனாக இருக்குன்னா அஞ்சு கீழே எடுத்துகிட்டு வந்துடலாம். மீதி இருக்கிறது ரெண்டு மூணு, ரெண்டையும் மூணு பேருக்குனீங்கன்னா ஆறுன்னு வரும். அப்போ நமக்கு முப்பது வேலை மொத்தமாக இருக்குது. இந்த முப்பது வேலையை முடிக்கணும் அப்படின்னா ஏ கிட்ட ஏ வந்து பத்து நாளில் முடிக்கிறார் அப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கு மூணு வேலைன்னு செஞ்சுருப்பார். பி வந்து பதினஞ்சு நாளில் முடிக்கிறார் அப்படின்னா ஒரு ரெண்டு வேலைன்னு செஞ்சுருப்பார். இப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து எவ்வளோ வேலை கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். இப்போ நமக்கு ஏ மூணு வேலை தராரு, பி வந்து ரெண்டு வேலை தராரு. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாளைக்கு அஞ்சு வேலை கொடுக்குறாங்க. கரெக்டாக அஞ்சு வேலை வந்து செய்கிறாங்க ஒரு நாளைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்போ நமக்கு சேர்ந்து கேட்கறதுனால அந்த அஞ்சு கொண்டாந்து இங்கே வகுத்துருங்க. மொத்த வேலைக்கிட்ட வகுத்தீங்க அப்படின்னா நமக்கு ஆறு அஞ்சு முப்பதுன்னு கிடைக்கும். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா நமக்கு ஆறு நாளில் முடிச்சு கொடுத்துருவாங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி, ஏ மற்றும் பி இணைந்து ஒரு வேலையை ஆறு நாட்களில் முடிப்பர். ஏ மட்டும் தனியாக அந்த வேலையை பதினெட்டு நாட்களில் முடித்தால் பி மட்டும் தனியாக எத்தனை நாட்களில் முடிப்பார்னு கேட்குறாங்க. முன்ன போட்ட மாதிரியே தான் போடணும் இதுக்கும். இப்போ பார்த்தா இப்போ பார்த்தீங்கன்னா ஏபி சேர்ந்து கொடுத்துட்டாங்க. ஏவும் பியும் சேர்ந்து எவ்வளோ நாளில் முடிக்கிறாங்க அப்படின்னா நமக்கு ஆறு நாட்களில் முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஏ மட்டும் தனியாக பதினெட்டு நாள்னு சொல்லிட்டாங்களா? இப்போ ஏ மட்டும் தனியாக பதினெட்டு நாள். அப்போ நமக்கு மொத்த வேலை தெரியணும் அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம் எல்சிஎம் தான் போட போகிறோம். இப்போ ஆறோட மடங்கில் வருது, அப்போ கண்டிப்பாக பதினெட்டு தான் நமக்கு எல்சிஎம்மாக இருக்கும். ஓகேவா?
இப்போது இந்த பதினெட்டு வேலையை ஏபி ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலை கொடுத்துருப்பாங்கன்னா மூணு வேலை கொடுத்துருப்பாங்க. ஏன்னா மூவாயிரம் பதினெட்டுன்னு வரும். இப்போ ஏ மட்டும் தனியானா பதினெட்டு நாளில் முடிக்கிறாங்கன்னா ஒரு வேலை கொடுத்துருப்பார். இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து மூணு, ஏ மட்டும் தனியாக ஒன்று. அப்போ பி எவ்வளோ முடிச்சிருப்பார் அப்படின்னா ரெண்டு வேலை செஞ்சு கொடுத்துருப்பார் ஒரு நாளைக்கு. கரெக்டாக நமக்கு மொத்தமாக இருக்கிறது பதினெட்டு வேலை இருக்குது. பியோட கெப்பாசிட்டி எவ்வளோன்னு ரெண்டு வேலை தான் ஒரு நாளைக்கு. இதை கொண்டாந்து நீங்கள் வகுத்தீங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ வரும்னா ஒன்பதுன்னு கிடைக்கும். அப்போது பி மட்டும் தனியாக செஞ்சால் ஒன்பது நாளில் முடிச்சு கொடுப்பாரு. நமக்கு ஏ தான் சரியான ஆன்சர். ஓகேவா? அடுத்த கேள்வி, ஏ என்பவர் ஒன்று பை மூணு வேலையை ஆறு நாட்களில் செய்து முடிப்பார். பி என்பவர் ரெண்டு பை ஆறு வேலையை முப்பது நாட்களில் செய்து முடிப்பார் எனில் ஏபி இருவரும் சேர்ந்த வேலையை செய்து முடிக்க எடுத்துக்கொள்ளும் நாட்கள் எவ்வளவுன்னு கேட்குறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் டேரெக்டாக உங்களுக்கு எவ்வளோ நாளில் முடிக்கிறான்னு சொல்லிட்டாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு இது கொடுத்துருக்காங்க, கீ பாயிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், ஏ வந்து ஒன்று பை மூணு வேலையை ஆறு நாட்கள்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், ஒன்று பை மூணு வேலையை ஆறு நாளில் செய்யணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா மொத்தமாக இருக்கிறது மூணு வேலை இருக்குது. அதில் ஒரு வேலை செய்கிறதுக்கு மட்டும் அவருக்கு எவ்வளோ நாள் ஆகுதுன்னா ஆறு நாள் ஆகுது. கரெக்டாக? அதாவது மேலே ஒன்று இருக்குன்னா இந்த மொத்தம் இருக்கிற மூணு வேலையில் ஒரு வேலை செய்கிறதுக்கு அவருக்கு ஆறு நாள் ஆகுது. அப்போ மொத்தமாக இருக்கிற மூணு வேலையை செய்கிறதுக்கு அவர் எவ்வளோ நாள் ஆகும்னா பதினெட்டு நாள் ஆகும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு வேலைக்கு ஆறு நாள், அப்போ மொத்தமாக இருக்கிற மூணு வேலைக்கு பதினெட்டு நாள் ஆகும். ஓகேவா? இது வந்து நமக்கு ஏ வந்து அந்த வேலையை மொத்தமாக செஞ்சு முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுதோ அது. ஓகேவா? அடுத்தது அதே மாதிரி பி பாருங்கள், ரெண்டு பை ஆறு பங்கு வேலைன்னு சொல்லியிருக்கிறாங்களா, அதை முடிக்கிறதுக்கு அவருக்கு முப்பது நாள். ஓகேவா? முப்பது நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நிமிஷம், இங்கே வந்து முப்பது நாட்கள் கிடையாது, பத்து நாட்கள் தான். ஓகேவா? பத்து நாட்கள். ஓகேவா? இப்போ பாருங்கள், ரெண்டு பை ஆறு பங்கு வேலை இருக்குது, அதை வந்து பத்து நாட்களில் முடிக்கிறாங்க. அப்போது பாருங்கள், நமக்கு மொத்த வேலை எவ்வளோன்னு தெரியணும். இப்போ ரெண்டு வேலையை முடிக்கிறதுக்கு பத்து நாள் அப்படின்னா ஆறு வேலையை முடிக்கிறதுக்கு அவருக்கு மொத்தமாக முப்பது நாள் ஆயிருக்கும். கரெக்டாக? அதுதான் கொஸ்டினில் வந்து டைப் பண்ணும்போது மாற்றி டைப் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ரெண்டு பை ஆறு பங்குன்றது பத்து நாளில் முடிப்பாங்க. அப்போ மொத்தமாக இருக்கிறது இப்போ பாருங்கள் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ரெண்டு வேலையை வந்து அவர் பத்து நாளில் முடிக்கிறார். அப்போ ஒரு வேலைக்கு அஞ்சு நாள் ஆகும். அப்போ ஐயாறு முப்பது, அதை தான் சொல்ல வரேன். ஓகேவா? இப்போ பாருங்கள், நமக்கு ஏ எவ்வளோ நாளில் முடிக்கிறாங்க, பி எவ்வளோ நாளில் முடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? கண்டுபிடிச்சிட்டோம். இப்போது என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேரும் சேர்த்து சொல்கிறாங்க. இப்போ சேர்த்து பார்த்துருவோமா? இப்போ பாருங்கள், நமக்கு ஏ வந்து பதினெட்டு, பி வந்து முப்பது. அப்போ பாருங்கள், பதினெட்டு இங்கே முப்பது, அதாவது இது ஏ, இது வந்து பி. ஓகேவா? தெளிவாக இருக்கா? இப்போ நம்ம எல்சிஎம் தான் போட போகிறோம். இப்போ பாருங்கள், இதை வந்து நமக்கு மூவாறு பதினெட்டுன்னு போடலாம், இதை வந்து ஐயாறு முப்பதுன்னு போடலாம். கரெக்டாக? அஞ்சு இன்ட்டு ஆறு. இப்போ ஆறு காமனாக இருக்குது. அப்போ ஆறை மட்டும் என்ன பண்ணுவோம்னா கீழே எடுத்துகிட்டு போயிடுவோம். மீதி இருக்கிறது இந்த மூணுக்கும் அஞ்சுக்கும் காமனாக எதுவும் இல்லை. அப்போ ஐமூ பதினஞ்சு. கரெக்டாக? அந்த பதினஞ்சை போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டையும் மல்டிபிள் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ கிடைக்குன்னா தொண்ணூறுன்னு கிடைக்கும். இந்த தொண்ணூறுன்றது நமக்கு எல்சிஎம், அதாவது மொத்த வேலை. ஓகேவா? தெளிவாக இருக்கணும் நினைக்கிறேன். அங்கே கொஞ்சம் இடம் இல்லை, நான் இந்த சைடு எழுதுகிறேன் பாருங்கள். இப்போ நமக்கு மொத்தமாக இருக்கிற வேலை எவ்வளோன்னா தொண்ணூறு. ஓகேவா? இந்த தொண்ணூறு வேலையை நமக்கு ஏ வந்து பதினெட்டு நாளில் முடிக்கிறாரு. ஓகேவா? பி வந்து முப்பது நாளில் முடிக்கிறாரு. அப்போது ஒரு நாளைக்கு எவ்வளோ வேலைன்னு பாருங்கள். இப்போது ஏ வந்து ஒரு நாளைக்கு நமக்கு எவ்வளோ பங்கு வேலை கொடுத்துருக்கணும் அப்படின்னா நாலு பங்கு வேலை கொடுத்துருக்கணும். கரெக்டாக? நாலு பங்கு தானே? ஒரு நிமிஷம், நாலு பங்கு இல்லை, அஞ்சு பங்கு வரும். ஏன்னா நமக்கு நாலுன்னு போட்டோம்னா இப்போ சப்போஸ் இருபதுன்னு எடுத்தால் கூட நமக்கு எண்பது தான் வருது. இப்போ அஞ்சு பங்கு தான் கரெக்டாக இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி பிக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு பங்கு வேலை கொடுத்துருப்பாரு ஒரு நாளைக்கு. இப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படின்னா நமக்கு எவ்வளோ பங்கு வருதுன்னு பாருங்கள், எட்டு பங்கு வருது. அப்போது அந்த எட்டு பங்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மொத்த வேலை தொண்ணூறில் வகுக்க போகிறோம். அப்போ வகுத்தல் எட்டு போட்டிங்க அப்படின்னா நமக்கு என்ன வரும்னா, இதை அடிச்சிங்கன்னா ஓர் எட்டு எட்டு, மீதி ஒன்று இருக்கும். மறுபடியும் ஓர் எட்டு எட்டுன்னு போடுவீங்க, பத்துன்னு, அதாவது அது மீதி வந்து ரெண்டு வரும். அப்போ ரெண்டு பை எட்டுன்னு இருக்கும். ஆன்சர் செக் பண்ணி பாருங்கள். நமக்கு இந்த ஆன்சர் இருக்குது, ஆனால் இதை சுருக்க முடியுதான்னு பாருங்கள். மறுபடியும் சுருக்க முடியும் தானே நம்மளால். இப்போ அடிச்சிங்கன்னா ஒன்று பை நாலுன்னு வரும். அப்போ பதினொன்று ஒன்று பை நாலு நாட்கள் இதுக்கான ஆன்சர். ஓகேவா? கொஞ்சம் இந்த இடத்துல கொஞ்சம் தெளிவாக உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அந்த ஸ்டெப்பு போ வீடியோ கரெக்டாக வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா தனியாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி தான் தெரியுது, எனக்கே அப்படி தான் தெரியுது. ஏன்னா வந்து இடம் இல்லை நமக்கு அந்த இடத்துல எழுதுறதுக்கு. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒன்பது மாடல் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்ட் ஒன் வீடியோ எடுத்துக்கோங்க. நம்ம அடுத்து வரக்கூடிய பார்ட்டில் மீதி இருக்கிற எல்லா மாடலும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன். ஓகேவா? நீங்கள் உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு எந்த எந்த இடத்துல புரியல அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அடுத்து வந்து வரக்கூடிய வீடியோவில் அதை வந்து நம்ம எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். ஓகேவா? இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகேவா? Thank you friends.